வணக்கம் அனைவருக்கும். கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமியாகிய கால பைரவாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். இந்த பைரவாஷ்டமி எல்லார் வாழ்க்கையிலையும் மனசில் இருக்கக்கூடிய பயங்களை போக்கக்கூடியதாகவும், கவலைகள், துன்பங்கள், எதிரிகளால் வரக்கூடிய தொல்லைகள் எல்லாவற்றையும் போக்கி மனம் அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு கால பைரவாஷ்டமியாக அமையணும்னு சொல்லி நான் நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சியின் சொரூபமாக வாசினி பாப்பாவை நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு காலபைரவாஷ்டமி Poojai நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் சிறப்பாக நடக்க இருக்கு. காலபைரவர் யாரு அப்படின்னா சிவஸ்வரூபம். சிவபெருமானுக்கு அறுபத்தி நான்கு ஸ்வரூபங்கள் இருக்கு. பைரவமூர்த்திக்கும் அறுபத்தி நான்கு ஸ்வரூபங்கள் இருக்கு. பிரம்மனுடைய ஆணவத்தை அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரம்மா தலை ஐந்து தலை இருந்ததை அதுல ஒரு தலையை கொய்து தலகணத்தை குறைச்சவரா பைரவர் கருதப்படுகிறார். சிவபெருமான்கிட்டேருந்து வெளிப்பட்ட ஜோதி வடிவமாக வெளிப்படுற ஒரு சொரூபம் தான் காலபைரவர். கோயில்களில் பைரவர் சன்னதி இருக்கும். கோயில் நட சாத்தின பிறகு பைரவர்கிட்ட தான் கோயிலினுடைய பாதுகாப்பு பொறுப்பு ஒப்படைக்கப்படுது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக நம்முடைய முன்னோர்கள் காலகாலமாக சொல்லிட்டு வர்றது. ஸோ நிறைவாக நட சாத்தப்படும் போது பைரவர் காலடியில் கொண்டு போய் தான் கோயிலினுடைய சாவியை வச்சு எடுப்பாங்க. பஞ்சபூதங்கள், அதற்கும் அதிபதியாக பைரவர் இருக்காரு. ஏன்னா சிவபெருமானுடைய சொரூபமாக இருக்கு. எட்டு திசைகள், எண் திசைகள்னு சொல்லுவோம், அதுக்கும் காவலாளியாக பைரவமூர்த்தி இருக்காரு. நவக்கிரகங்களையும் அவர் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது பனிரெண்டு ராசிகளுக்கும் இவர் வந்து அதிபதியா இருக்கார், தன்னகத்தே கொண்டவராக இருக்கார். பனிரெண்டு ராசிகளையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிவபெருமானுடைய முழு ஸ்வரூபமாக பைரவமூர்த்தி இருக்கிறதுனால அவரை வழிபாடு பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய நவக்கிரக தோஷங்கள்லாம் நீங்கும். தடைகள், நம்முடைய ராசி காரணமா இருக்கக்கூடிய பல தடைகள், நம்ம வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில வரும்போது வரக்கூடிய தடைகளை எல்லாம் போக்கக்கூடியவர். அது எல்லாத்தையும் விட பயத்தை போக்கக்கூடியவரா இருக்காரு. மனசுல பலவிதமான கவலைகளும் பயங்களும் எல்லாருக்கும் இருக்கும், குறிப்பா பெண்களுக்கு இருக்கும். அந்த அந்த பயத்தை போக்கக்கூடிய ஒரு சொரூபமாக பைரவமூர்த்தி இருக்காரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் காலபைரவாஷ்டமியில நான் உங்களுக்கு தகவலாக ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புறது. இன்னைக்கு நம்ம காலபைரவாஷ்டமி Poojai பண்ணலாம். இவருக்கு வந்து மிளகு வடையும் தயிர் சாதமும் நைவேத்தியம் செய்வாங்க. தயிர் சாதத்துல உப்பு இல்லாம நைவேத்தியம் பண்ணுவாங்க. பொதுவா பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெருவில் இருக்கக்கூடிய ஜீவன்களை தான் நம்ம பைரவர்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஜீவன்களுக்கு உப்பு ஒத்துக்காது.
அதனுடைய தோலில் பிரச்சனை வரும்னு. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அறிவியல் பூர்வமாக விஞ்ஞான பூர்வமாகவும் நம்ம இந்த மாதிரியான நைவேத்தியங்கள் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அந்த நைவேத்தியங்கள் ஏன் செய்கிறோம் அப்படிங்கிறதுக்குமே தத்துவார்த்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. அப்போது இன்னைக்கு வந்து மிளகு வடை, அப்புறம் தயிர் சாதம் நைவேத்தியம் செஞ்சு இன்னைக்கு நம்ம வழக்கம் போல் பிள்ளையார் வழிபாட்டிலிருந்து தொடங்கி பைரவரை நம்ம வழிபாடு பண்ண போகிறோம். கூடுதலாக சனீஸ்வர பகவானும் இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் சிறப்பிடம் பெறுகிறார். இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறது ஒரு காரணம். இன்னொரு காரணம், பைரவ மூர்த்தி சனீஸ்வரனுடைய குருவாக இருக்காரு. அதனால நம்ம இன்னைக்கு சனீஸ்வர பகவானுக்குரிய அவருடைய சனிக்கிழமையிலேயே கால பைரவாஷ்டமி வர்றதுனால பைரவரையும் சனீஸ்வர பகவானையும் இரண்டு பேரையும் இணைத்தே இன்னைக்கு நம்ம Poojai பண்ண போறோம். வாங்க Poojai பார்க்கலாம். முழு முதற் கடவுள் விநாயக பெருமானுக்காக சாமந்தி மலர்கள் அர்ச்சனைக்காகவும், செவ்வரளி மலர்களால் காலபைரவ மூர்த்தியை வணங்குறது விசேஷம் அப்படிங்கிறதுனால செவ்வரளி மலர்கள் எடுத்து வச்சிருக்கேன். உப்பில்லாத தாளிக்காத தயிர் சாதம் நைவேத்தியம் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து சனீஸ்வர பகவானை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். நவகிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவராக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயக பெருமான் சித்தி புத்தியோடு வழக்கம் போல எழுந்தருளி இருக்காரு. கால பைரவருடைய விளக்கு, பைரவமூர்த்தியினுடைய விளக்கு இன்னைக்கு சிறப்பு விளக்காக ஏற்றப்பட்டிருக்கு. கால பைரவரை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அழகா சம்பங்கி மாலைகள் அணிவிக்கப்பட்டு கால பைரவமூர்த்தி சிவஸ்வரூபமாகவே காட்சியளிக்கக்கூடியவராக மிளகு வடையை ஏற்றுக்கொண்டு சம்பங்கி மாலைகள்லாம் அழகா ஏற்றுக்கிட்டு அவர் வந்து நின் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் காலம் தூரம் இவற்றையெல்லாம் நிர்ணயிக்கக்கூடியவராக, கட்டுப்படுத்தக்கூடியவராக, வளம் சேர்க்கக்கூடியவராக நம்ம எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறதுக்காக எழுந்தருளி இருக்காரு. Vasinipapa வழக்கம் போல் நான் எப்போதும் சொல்கிறது தான், வீட்டு பெண்களை ஒவ்வொரு விசேஷத்தின் போதும் அழகாக அலங்காரம் பண்ணி அவங்க அருமையாக வீட்டுக்குள்ளே வலம் வருவது மிக விசேஷமாக சந்தோஷமாக இருக்கும். பெற்றவங்களுக்காக இருக்கட்டும் மற்றவங்களுக்காக இருக்கட்டும். அப்படிதான் Vasinipapa இந்த குடும்பத்தினுடைய குல விளக்காக இந்த குடும்பத்தை வாழ வைக்க வந்த தெய்வமாக இருக்கிறதுனால அவளுக்கான அழகான அலங்காரம் மாலைகள்லாம் அணிவிக்கப்பட்டு எல்லாம் கைகளால் கோர்க்கப்பட்டது. இன்னைக்கு Vasinipapa வை அழகாக வடிவமைக்கிறதுக்கு உதவிய ராகுல் இன்னைக்கு இந்த சாமந்தி மாலை கட்டி கொடுத்தான். அந்த நந்தியாவட்ட மாலை நான் கட்டினது. இப்படி அழகாக அந்த மாலைகள் கோர்க்கப்பட்டு அணிந்து கொண்டு Vasinipapa நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண காத்துட்ருக்காங்க. மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் என்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி. ஓம் கஜானனாய நமக, ஓம் கணாத்தியக்ஷாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் துவைமாதூராய நமக, ஓம் சுமுகாய நமக, ஓம் பிரமுகாய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் கிருத்தினே நமக, ஓம் ஞான தீபாய நமக, ஓம் சுகநிதியே நமக, ஓம் சுராத்தியக்ஷாய நமக, ஓம் பைரவாய நமக, ஓம் பூதநாதாய நமக, ஓம் பூத பாவனாய நமக, ஓம் பூதாத்மனே நமக, ஓம் க்ஷேத்ரதாய நமக, ஓம் க்ஷேத்திரபாலாய நமக, ஓம் க்ஷேத்ரஞாய நமக, ஓம் சத்ரியாய நமக, ஓம் விராஜே நமக, ஓம் ஸ்மசானவாசினே நமக.